வணக்கம் நண்பர்களே. நவகிரகங்களோட சுழற்சியை அடிப்படையாக கொண்டுதான் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத கணிக்க முடியும். அந்த வகையில நவகிரகங்களோட நீச்சம் உச்சம் அடிப்படையில பன்னிரண்டு ராசிகள்ல இரண்டாவதா இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களும் சரி இனி வரக்கூடிய வாரங்களும் சரி எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். அமாவாசையை கணக்குல அடிப்படையாக கொண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களை தொடர்ந்து எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்கிறதையும் முதல்ல பாத்திரலாம். காதல் கிரகம் சுக்கிரனர் ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க ரொம்ப அழகான தோற்றம் கொண்டவங்களாகவும் அமைதியானவங்களாகவும் ஆடை அணிகலன் இந்த மாதிரி விஷயங்களை அணியறதுல அதிகம் பிரியம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய நட்பு வட்டம்னு பார்த்தா ரொம்ப பெரியதா இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கமா இருந்தாலும் இவங்க எடுக்கக்கூடிய முயற்சியில பின்வாங்காம எந்த ஒரு விஷயங்களையும் தெளிவா சிந்திச்சு செயல்படுறதால பல வெற்றிகள் இவங்க வாழ்க்கையில பெற முடியும். ரிஷபராசியோட அதிபதி சுக்கிர பகவான் தான். ரிஷப ராசியில கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களும் அடங்கியிருக்குது. ராசிகள்ல ரிஷபராசின்னு சொல்லக்கூடியது ஸ்தர ராசி. குருவுக்கு அடுத்தபடியா முழு சுபகிரகமும் பெற்றிருக்கக்கூடியது சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரனையே ராசி அதிபதியா கொண்டிருக்கிறதால சகல கலைகளுக்கும் அழகுக்கும் இந்த ராசிக்காரங்க சொந்தங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசியோட அதிபதியா இவங்க இருக்கிறதால இந்த ராசிக்காரங்களுக்கு முக அழகுங்கிறது அதிகமா இருக்கும். ரிஷபராசின்னு சொல்லக்கூடியது ஒரு பெண் ராசி. இது நீர் தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய சீதாள சுபாவம் கொண்ட ராசின்னு பார்க்கப்படுது. ரிஷபராசியில பிறந்தவங்க எல்லோரையுமே வசிப்படுத்தக்கூடிய அழகான தோற்றம் கொண்டிருப்பாங்க. நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம், நீண்ட கழுத்து, அகன்ற மார்பு, விரிந்த தோள், அழகான அங்கமைப்புக்கு சொந்தக்காரங்க. இவங்க கண்களுக்குன்னே ஒரு தனி அழகு இருக்கும். பற்கள் வரிசையா அழகா அமைஞ்சிருக்கும். இவங்க மத்தவங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு இருப்பாங்க. இவங்களுடைய செயல்பாடு மத்தவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதல் கொண்டு வந்து தரும். பொது காரியங்களையும் சரி மற்ற இடங்களையும் இவங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொது விஷயத்திலையும் வந்தோம் போனோம்னு இல்லாம எல்லா வேலையும் முன்ன நின்று செய்யக்கூடியவங்க. தனக்குன்னு எந்த ஒரு விஷயத்தையும் காரியம் சாதிக்க நினைக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. ரிஷபராசிக்காரங்க சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் கூடவே வேடிக்கையானவங்களாகவும் கவர்ச்சியா பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. முன்பின் பழக்கமில்லாத நபர்களா இருந்தாலும் விருந்தாளிகள் மாதிரி நினைக்கக்கூடியவங்க. புதிதா பழக்கம் ஏற்படுத்திக் கொள்றதுல கொஞ்சம் சங்கடப்படுவாங்க. ஆனா வார்த்தைகளை அளந்து பேசக்கூடிய இவங்க எப்போதும் சாதுன்னு சொல்லலாம். சாது முரண்டா காடு கொள்ளாதுங்கிறது தகுந்த மாதிரி தான் எந்த அளவுக்கு அமைதியா இருக்கிறாங்களோ கோபம் வந்துட்டா அந்த அளவுக்கு இவங்களுக்கு தலைக்கு மேல வரும்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்களை தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்கிறத நம்ம பார்க்கலாம். கலைநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் உங்க ராசியில இப்ப அமர்ந்திருக்கிறாங்க. எந்த தொழிலா இருந்தாலுமே அது வளர்ச்சி ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிர்ப்பு எத்தனை வந்தாலும் எதிர்ப்பு வந்தா வரட்டும், அது உங்களை ஒண்ணுமே செய்யாது. விரோதி கூட வீடு வரைக்கும் வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து ஏற்பட போகுது. கூடவே சந்திரனோட இடப்பெயர்ச்சி வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சின்ன பிரச்சனையை கூட பெருசா நினைச்சு கவலைப்படாதீங்க. இதனால தூக்கங்கிறது கெட்டுடும். அதனால சின்ன சின்ன பிரச்சனை நினைச்சு நீங்க கவலைப்படுறதை விட்டுட்டு ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. ஆரோக்கியமான உணவுகளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க.
தைரியமா எந்த ஒரு செயலையும் ஈடுபடுங்க, வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயம். செவ்வாய் பதினோராம் இடத்துல இந்த காலகட்டங்கள்ல அமைஞ்சிருக்கிறதால பயணங்கள் போது மட்டும் நீங்க பொருட்களை பத்திரமா வச்சிருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகங்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அதிக நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அரசாங்க ஊழியர்களுடைய பாராட்டு, பதவி உயர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அரசாங்க ஊழியர்களுக்கு கிடைக்கும். குரு ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால பெரியவங்களுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதனால நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசாங்க ஊழியர்களா இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், வழக்கறிஞர்களா இருக்கிறவங்க உங்களுடைய வாத திறமையால பல வழக்குகள்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பத்தாம் வீட்டுல இருக்கிறதால ஒரு சின்ன சின்ன நோய் தாக்கம் இருந்தா கூட அதை அலட்சியப்படுத்தாம இருந்துக்கிறது நல்லது. முறையா மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு வாங்க. அதே மாதிரி மருத்துவருடைய ஆலோசனையை பின்பற்றிட்டு வர்றது நல்லது. புதன் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால சின்ன வியாபாரிகள் நீங்க எதிர்பார்க்கறத விட அதிக லாபம் பெறக்கூடிய வாய்ப்பை இந்த வாரங்களை தொடர்ந்து ஏற்பட போகுது. ஜவுளி கடையை நடத்திட்டு வரவங்களுக்கு அமோகமான லாபங்கிறது இருக்கும். சுக்கிரன் பன்னிரெண்டு ஒன்னாம் வீட்டுல இருக்கிறதால குடும்பத்துல இருக்கிறவங்களும் நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. ராகு பதினோராம் இடத்துல கூடவே அமர்ந்திருக்கிறாங்க. இதனால வரவுக்கு மேல செலவுங்கிறது அப்பப்ப வாட்டி எடுக்கும். குடும்பத்துல நீங்க முடிஞ்ச வரைக்கும் பொறுமையை காக்கிறது அவசியம். எந்த காரணத்தை கொண்டும் மனைவியை பேசுறதோ, அதே மாதிரி மனைவியோட பேச்சுக்கு செவி சாய்க்காம இருக்கிறதோ, அவங்கள குத்தி காண்பிக்கிறதோ தவிர்த்துடுங்க. இதனால பிரிவுக்கு வழிவகுக்கக்கூடிய பல செயல்கள் நடக்கலாம். இதனால இந்த விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கை இருக்கிறது நல்லது. உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை தெளிவா உங்களுக்கு புரிய வைக்க பாருங்க. கேது ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால தொழில துணிஞ்சு முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளியூர் பயணம் மூலமா வியாபாரத்துக்கு தேவையான வசதிகளை உங்களால் பெற முடியும். மேலுமே ரிஷபராசி அன்பர்கள் தொடர்ந்து இந்த மாதங்கள்லையும் சரி, இனி வரக்கூடிய வாரங்களும் என்ன மாதிரி பலன் பெற போறீங்கன்னா, உங்க மனம் செம்மையா இருக்கக்கூடிய விஷயங்கள் பலது நடக்க போகுது. இந்த மாதம் கொஞ்சம் சுப செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து பல விஷயங்கள் இந்த மாதங்களை செஞ்சு சாதனை படைக்க போறீங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையும் நிதானமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். உங்க கருத்துக்கு மத்தவங்க கிட்ட வரவேற்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு, பண வரவுன்னு பாக்குறப்ப அதுவும் சிறப்பா இருக்குது. சுக்கிரனோட சஞ்சாரம் பல எதிர்ப்புகள் விளக்கக்கூடிய நிலையும், தடப்பட்ட காரியம் எல்லாமே மீண்டும் புதிய உத்வேகத்தோட செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு தேவையான முயற்சி உங்க கிட்டேயே கிடைக்கும். மனசுல ஒரு புதுசான உற்சாகம், தைரியம் இது எல்லாமே பிறந்திருக்குது. சுகாதிபதி சூரியன் ராசியிலே சஞ்சாரம் செய்யறதால உங்க வசதிக்கு இந்த மாசங்களை எந்த குறையுமே இருக்காது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு போட்டிங்கிறது குறையும். புதிய ஆர்டர் பெறக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். புதிய புதிய சிந்தனை எல்லாமே உங்க மனசுல பிறக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா நீங்க வேலை செய்யற இடத்துல இனி பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்க போகுது. அலுவலகம் மாதிரியான விஷயங்கள்ல நீங்க பயணம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது இனி குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மனக்கசப்பு மாறும். குழந்தைகளோட நலன்ல தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, அவங்களுடைய உதவி இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. கூடவே குடும்பாதிபதி புதன் விரய சாணத்துல இருக்கிறதால சுப விரய செலவுங்கிறது இனி அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல ஏற்படும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்கும் பல காரியங்கள் தடைப்பட்டு வந்திருக்கும். மனசுல இதனால புதிய புதிய கவலைகள்லாம் உங்களுக்கு பிறந்திருக்கும். அது எல்லாமே ஒதுக்கி தள்ளுங்க.
நீங்க முடிக்கணும்னு நினைச்சக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய முயற்சியால உங்களுக்கு பல விதமான வெற்றிகளை கொண்டு வந்து தரும். உற்சாகம் உங்க மனசுல உண்டாக போகுதுன்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை சிக்கினாலுமே சாமர்த்தியமா மத்தவங்கள முன்ன நிறுத்தி தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் ஏற்பட போகுது. ராசிநாதன் சுக்கிரனோட சஞ்சாரம் இருக்கிறதால உங்களுக்கு நிச்சயமா நல்ல பலன்கள் தான் வரப்போகுது. எதிர்பார்த்த பணம் வரணும்னு நினைச்சீங்கன்னா அது வரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. சாதுரியமான பேச்சு மூலமாவே பல நல்ல காரியங்களை வெற்றி அடைய வைக்க போறீங்க. அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க வளர்ச்சியில இது வரைக்கும் பல முட்டுக்கட்டைகளை சந்திச்சு வந்து நீங்க அது எல்லாமே நீக்க போறீங்க. பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசங்களை ஏற்படலாம். பண வரவுன்னு பார்க்கறப்ப உங்க மனசுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில தான் அமையும். கடினமா உழைக்க வேண்டிய கூடிய சூழ்நிலையும் தொடர்ந்து ஏற்படலாம். அதனால ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலிடத்தோட கனிவான பார்வை உங்க மேல எப்போதுமே விழுந்திருக்குது. அதே மாதிரி மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில வெற்றி பெறக்கூடிய பல நம்பிக்கை உங்க மனசுல உண்டாகும். அதனால வெற்றி ஏற்படும். இதனால கவலையை நீ விட்டுருங்க. நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த கருத்து வேற்றுமைங்கிறது இனி நீங்கும். சகோதரர்களோட கவனமா பேசி பழகிட்டு வாங்க. சகோதரர்கள் வகையில ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படலாம். அதனால உங்க வழியிலிருந்து எந்த பிரச்சனையும் ஏற்படாம இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க பேச்சுல நிதானத்தை கூட்டுறதும் அதே மாதிரி நீங்க உங்களுடைய செயல்களை புரிஞ்சு நடக்கிறது நல்லது. பிள்ளைகளால அப்பப்ப டென்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். ஆரோக்கியத்துல நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுல அப்பப்ப கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம். இருந்தாலும் தாமதத்துக்கு பின்னாடி உங்களுக்கு வெற்றி அமையும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறப்ப மட்டும் இந்த மாசம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில வெற்றி பெறணும்னா தடைகளை நீங்க சந்திக்க வேண்டியதா தான் இருக்கும். இருந்தாலும் தடைகளை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்குது. அப்பப்ப வீண் அலைச்சலை நீங்க இந்த மாதங்களை சந்திக்கலாம். அதே மாதிரி தேவையான பயணங்கள் இருந்தா மட்டும் நீங்க பயணங்களை மேற்கொள்றது நல்லது. தேவை இல்லைன்னா பயணங்களை தவிர்த்துடுங்க. மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு நீங்க நினைச்சதை எப்படிப்பட்டாவது செயல்படுத்தணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். கோபத்தை இந்த மாசத்துல நீங்க குறைச்சுக்கிறதா நல்லது. வீண் பகையை உண்டு பண்ணாதீங்க. இருந்தாலும் நீங்க கவனமா செயல்படுறது இந்த மாசத்துல நல்லது. அடுத்தவங்களோட செயல் உங்களுக்கு கோபத்தை தூண்டுறதா தான் இருக்கலாம். இது முடிஞ்ச வரைக்குமே நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் இது எல்லாமே இல்லாம இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நவகிரகத்துல சுக்கிர பகவானுக்கு வெண்மச்ச சுண்டலை நைவேத்தியமா செஞ்சு விநியோகம் செஞ்சுட்டு வாங்க. பணத்தட்டுப்பாடும் நீங்கும், குடும்பத்துல மகிழ்ச்சியும் நீடிக்கும். மொத்தத்துல ரிஷபராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதங்கள்ல உங்களுடைய அனைத்து விருப்பமே நிறைவேறக்கூடிய மாதமா தான் அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில ஒவ்வொரு துறையிலுமே வெற்றி உங்களால எதிர்பார்க்க முடியும். இந்த மாதங்களும் சரி, இந்த வாரங்களும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முதலீடு மூலமா நல்ல பண லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கிறது கிடைக்கும். ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன உடல் ஆரோக்கியங்களை தொடர்ந்து நீங்க மருத்துவ ஆலோசனை பெறது நல்லது. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்களா அமைஞ்சிருக்குது. பெற்றோர்கள் பெரியவங்களுடைய நெருக்கம், இதனால அவங்களுடைய நல்ல ஆலோசனை உங்க வாழ்க்கைக்கு இந்த மாதத்துல உதவும்.
அதே மாதிரி தொடர்ந்து நீங்க இந்த நிலம் தொடர்பான தகவல் உங்களுக்கு சாதகமான முடிவை கொண்டு வந்து தரும். வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தா புதுசான வேலையும் உத்தியோகத்துல வருமானம் உயர்வு, புதிய வாய்ப்பு, பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கொள்ளக்கூடிய தேர்வு, விளையாட்டு போட்டிகள்ல சிறப்பான வெற்றி இது எல்லாமே சாதகமான முடிவா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வாரங்கள் தொடர்ந்து வரக்கூடிய வாரங்கள் உங்களுக்கு ஆரோக்கியமும் அதே மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதால நீங்க இதுல கவனம் செலுத்திட்டு வாங்க. எல்லோரையுமே நீங்க மொத்தத்துல அனுசரிச்சு போகிறதா நல்லது. காதலிக்கக்கூடியவங்களா இருந்தா உங்க துணையோட உணர்வுகளை புரிஞ்சு நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி கணவனா இருக்கக்கூடியவங்க மனைவியோட உடல்நிலையில தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வா-, வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.